சுவாமி வந்து அசரீரியா சொல்லுவார். அசரீரினா உருவம் இல்லாத நிலையில் வந்து சொல்லுவார். அது கனவாக இருக்கலாம், இல்லை குரலாக இருக்கலாம், ஏதோ ஒரு வடிவில் இருக்கலாம். இந்த அடியார் ஒரு சம்பந்தமே இல்லாமல் ஒரு நாள் வந்து முருகப்பெருமான்கிட்ட கனவுல வரணும்லாம் நினைக்கல, எப்பவும் போல பூஜை பண்ணிட்டு வீட்டில் படுத்திருக்கிறார். திடீர்னு கனவுல ஒரு எண் வருது. ஒரு உதாரணத்துக்கு 431, சம்பந்தம் இல்லாமல் 431ன்னு வருது. அந்த அடியாரனுடைய சிந்தை எப்படி வேலை செய்து பாருங்க. அதான் நான் சொன்னேன், கனவை நீங்கள் வந்து ஆராய்ச்சி பண்ணி நீங்கள் தேடி உடனே இன்னொருத்தர் ஃபோன் பண்ணி கேட்குமா ஜோசியத்தை அப்படியெல்லாம் கிடையாது. அந்த கனவு உங்கள்கிட்ட முருகன் வந்து பேசணும்னு சாமி முடிவு பண்ணிட்டாருன்னா எப்படியாவது உங்களுக்கே தெரிஞ்சிடும். நீங்களுடைய முயற்சியே இல்லைனாலும் தெரியும். என்னடா 431 431 ஏன் வருதுன்னு தேடிக்கிட்டே இருந்தவர் திடீர்னு அவருக்கு ஒரு பொறி தட்டுது. 431ன்னா என்ன அப்படின்னா 431வது திருப்புகழ். நான் முன்னாமே சொன்னேன், அவங்கவுங்க வாழ்க்கைக்கு உண்டான திருப்புகழை சாமி எப்படியா சொல்லிடுவார்னு சொன்னேன். தானாக அவர் 431வது திருப்புகழை எடுக்கிறார். அவருக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, அவர் எதுக்காக திருப்புகழ் பாடிக்கொண்டிருந்தாரோ ஒரு தீராத பிணிக்காக திருப்புகழை பாடுகிறார். அந்த பிணியை சொல்லி அவர் எதுக்காக வேண்டிக் கொண்டிருந்தாரோ அந்த வேண்டுதலை சொல்லக்கூடிய ஒரு திருப்புகழ் இது நாள் வரைக்கும் அவருக்கு அப்படி ஒரு திருப்புகழ் இருப்பதே தெரியாது. ஆனால் அந்த திருப்புகழ் அவருடைய பிணியை சொல்லி அருணகிரிநாதர் வேண்டுவது போல அற்புதமான ஒரு திருப்புகழ் அவருக்கு கிடைக்கிறது. அந்த திருப்புகழை பாடினார். இன்றைக்கு அமோகமாக இருக்கிறார். இதுதான் சாமி கனவுல வந்து பேசுறது.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.